அண்ணாவின் மரணமும் ஜெயலலிதாவின் மரணமும் மருத்துவர்கள் எழுப்பும் சந்தேகங்கள். தமிழக முதல்வர் ஜெயலலிதா மரணமடைந்து விட்டார். தொடக்கம் முதலே அவருக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்து தெளிவாக சொல்லப்படவில்லை என்ற ஆதங்கம் மக்கள் மத்தியில் வலம் வருகிறது. பூரண நலத்துடன் முதல்வர் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் திடீரென இதய துடிப்பு நின்று போனது ஏன் என கேள்வி எழுப்புகின்றனர் மருத்துவர்கள். அப்பல்லோ மருத்துவமனையில் கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார் ஜெயலலிதா. தொடர்ந்து 75 நாட்கள் நடந்து வந்த சிகிச்சை பலனளிக்காமல் கடந்த 5ஆம் தேதி மரணமடைந்து விட்டார். அவரது மரணம் அதிமுகவினர் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பலத்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனிநபர் விருப்பத்தையும் தாண்டி மக்கள் பணி பாதிக்கப்படும் பட்சத்தில் மக்கள் பிரதிநிதிகளின் உடல்நிலை குறித்த விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என சட்டம் சொல்கிறது. ஆனால் முதல்வர் ஜெயலலிதா விவகாரத்தில் மருத்துவமனையின் செயல்பாடுகள் அவ்வளவு திருப்தியாக இல்லை. பல கேள்விகளுக்கு பதிலே சொல்லப்படவில்லை என ஆதங்கத்தோடு பேசினார் சூழலியலுக்கான மருத்துவர்கள் சங்கத்தின் புகழேந்தி. இதுகுறித்து அவர் விரிவாக நம்மிடம் பேசினார். பேரறிஞர் அண்ணாவுக்கு உணவுக்குழாய் புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டது. இதற்காக வெளிநாடு சென்று மருத்துவ சிகிச்சையும் கதிர்வீச்சு சிகிச்சையும் அவர் எடுத்துக்கொண்டார். நாடு திரும்பிய அவருக்கு மீண்டும் மருத்துவ சிக்கல்கள் ஏற்பட்ட நிலையில் என்ன செய்ய வேண்டும் என வெளிநாட்டு மருத்துவர்களிடம் ஆலோசனை கேட்கப்பட்டது. மீண்டும் அவருக்கு கதிர்வீச்சு சிகிச்சையே கொடுக்க பரிந்துரை செய்யப்பட்டது. அவரது மருத்துவ சிகிச்சையை கண்காணிக்க ஏற்படுத்தப்பட்ட குழுவில் இருந்த டாக்டர் சுப்பிரமணியம் இதை வன்மையாக எதிர்த்துள்ளார். அவருக்கு ஏற்கனவே பரிந்துரைக்கப்பட்ட கதிர்வீச்சு கொடுக்கப்பட்டுள்ளது, மேற்படி கொடுத்தால் பின்விளைவுகள் ஏற்படும் என எச்சரித்தும் அவருக்கு கதிர்வீச்சு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதன் காரணமாக இதயத்தை சுற்றி நீர் கோர்த்து 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி அவர் இறக்க நேரிட்டது. அறிவியல் ரீதியான கதிர்வீச்சு தராமல் இருந்திருந்தால் இன்னும் சில காலம் அவர் உயிர் வாழ்ந்திருக்கக்கூடும். தவற்றின் மூலம் பாடம் கற்றுக்கொள்ளாவிட்டால் மீண்டும் மீண்டும் தவறு நிகழ வாய்ப்புள்ளது. அண்ணாதுரை பற்றிய மருத்துவ விஷயங்கள் மக்கள் கவனத்துக்கு கொண்டு வரவில்லை. மீண்டும் தவறு நிகழக்கூடாது என்பதற்காகத்தான் டாக்டர் சுப்பிரமணியம் போன்றோர் இதை அழுத்தமாக சொல்லிவிட்டு சென்றனர். இப்போதெல்லாம் மருத்துவத்தின் மீதும் மக்கள் மீதும் காதல் கொண்ட மருத்துவர்களை பார்ப்பதே அரிதாக இருக்கிறது. நோயாளியின் உரிமை, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தவிர்த்தல் போன்ற பல்வேறு காரணங்களுக்காக மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு ஏற்பட்ட பக்கவாத பிரச்சனையும் மக்கள் கவனத்துக்கு உடனடியாக கொண்டு வரப்படவில்லை. சில காலத்துக்கு பின்னரே அது வெளிச்சத்திற்கு வந்தது. ஆனால் கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் இறப்பில் மருத்துவ ரீதியிலான பல கேள்விகளுக்கு இதுவரையில் பதிலில்லாமல் இருப்பது சோகத்தையும் மனவேதனையையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. அண்ணாவிற்கு ஏற்பட்டது போன்ற அறிவியல் ரீதியான முடிவுகள் எடுக்கப்படவில்லையோ என்ற அச்சமே இதில் மேலோங்கி இருக்கிறது. ஜெயலலிதா மரணத்தில் மருத்துவ ரீதியாக ஏராளமான சந்தேகங்கள் அணிவகுத்து நிற்கின்றன என விவரித்தவர் அதைத் தொடர்ந்து டிசம்பர் 4ஆம் தேதி மாலை அவருக்கு கார்டியக் அரெஸ்ட் ஏற்பட்டு இதய துடிப்பு தற்காலிகமாக நின்று போனது. அவர் மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் இருக்கிறார் என்று அப்பல்லோ மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டது. மக்கள் குழம்பி போயிருந்த நிலையில் முதல்வருடைய உடல்நிலை மேலும் மோசமடைந்து விட்டது எனவும் இதனால் எக்மோ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவ அறிக்கை வெளியானது.
ஆனால் ஆச்சரியமாக அதற்கெல்லாம் சில தினங்களுக்கு முன்பு வெளியான அப்பல்லோ அறிக்கையில் அவர் பூரண குணமடைந்து விட்டார், அவருடைய உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டிருந்தது. உடல் உறுப்புகள் நன்றாக செயல்படும் நிலையில் அவருக்கு வென்ட்ரிகுலர் ஃபைப்ரிலேஷன் ஏற்பட்டிருக்கலாம் என இதய நிபுணர்கள் கூறினர். இதை உறுதிப்படுத்த அப்பல்லோ அறிக்கையில் எந்த தகவல்களுமே இல்லை. இவ்வாறு நிகழ்வது வழக்கமான ஒன்றல்ல என நிபுணர்கள் கூறி வந்ததையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வென்ட்ரிகுலர் ஃபைப்ரிலேஷன் இருந்து கார்டியாக் அரெஸ்ட் நிகழ காரணமாக இருந்த காரணிகள் எது? ஏன் இதுவரை மக்களுக்கு இது விளக்கப்படவில்லை? அது திடீரென நிகழ்ந்ததா அல்ல மெல்ல நிகழ்ந்ததா என்ற செய்திகளும் இல்லை. தற்காலிகமாக நின்ற இதய துடிப்பை சீராக்க எவ்வளவு காலம் ஆனது எனவும் அப்பல்லோ நிர்வாகம் விளக்கவில்லை. அவரது உடல் பின்னடைவை சந்திக்க எவ்வளவு நேரம் ஆனது என்பது மருத்துவ ரீதியாக மிக மிக முக்கியமானவை. முதல்வரின் இதய துடிப்பு சீராக 40 நிமிடம் ஆனது என முதலில் செய்தி வெளியானது. அப்படி என்றால் மூளைச்சாவு ஏற்படுவதை தடுத்திருக்க முடியாது. ஏனென்றால் 5 முதல் 8 நிமிடங்கள் தான் நமது மூளையால் இரத்த ஓட்டமின்றி உயிர் வாழ முடியும். அப்படியெனில் எக்மோ பொருத்தப்பட்டது உண்மையா? பொதுவாக மூளைச்சாவு ஏற்படுவதை தடுக்கவே எக்மோ கருவி பொருத்தப்படும். அன்று இரவு 11:30 மணிக்கு வெளியான அப்பல்லோ அறிக்கையில் முதல்வரின் உடலில் உள்ள பிற காரணங்களால் அவரை காப்பாற்ற முடியாமல் போனதாக செய்தி வெளியானது. அந்த பிற காரணங்கள் எவை என்பது துளி அளவும் விளக்கப்படவில்லை. கார்டியாக் அரெஸ்ட் வந்த ஒருவருக்கு முதலுதவி தராமல் தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பு 10% குறையும் என மருத்துவம் சொல்கிறது. முதல்வருக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்தபோது எக்மோ கருவி எங்கிருந்தது? முதல்வருக்கு அருகே கொண்டு செல்ல எவ்வளவு நேரமானது? அதை பொருத்துவதற்கு எவ்வளவு நேரமானது? கார்டியாக் அரெஸ்ட் ஏற்படுவதற்கு முந்தைய நாளில் முதல்வர் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் மருத்துவர் அறைக்குள் நுழைந்தார். அப்போது அவருக்கு லேசான மூச்சு திணறல் ஏற்பட்டது என்று செய்தி வெளியானது. இன்னொரு தகவலோ, மருத்துவர் நுழையும் போது முதல்வர் அவரை வரவேற்கவோ புன்னகைக்கவோ இல்லை. அப்போதே அவருக்கு மூச்சு திணறல் இருந்ததாகவும் செய்திகள் வெளியாகின. அப்படியென்றால் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதை மருத்துவர்களோ நர்சுகளோ கவனிக்கவில்லையா? பகல் நேரத்தில் முதல்வருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்படவில்லை என அப்பல்லோ நிர்வாகம் சொல்கிறது. எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி சனிக்கிழமை இரவு முழுவதும் அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்படவில்லை. இதன் விளைவாகவே இப்படியொரு நிலை ஏற்பட்டிருக்கலாம் என அச்சப்படுகிறோம். செயற்கை சுவாசத்தை மாற்றி அமைத்தது அப்பல்லோ இதய நோய் சிறப்பு மருத்துவர் ராபர்ட் மாவ். இது அவர் தன்னிச்சையாக எடுத்த முடிவா அல்லது உயர் மருத்துவ அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து எடுத்த முடிவா? யாருடைய உத்தரவின் பேரில் இவ்வாறு செய்யப்பட்டது என்பதையும் விளக்க வேண்டும் என்றார் ஆதங்கத்தோடு.